வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மே பதினேழு. தலைப்பு: விழிப்பு நிலையின் மேன்மை. எல்லாம் வல்ல மெய்ப்பொருள் பிரம்மம், இயற்கை, கடவுள் எழுச்சி பெற்று உலகமாக உயிர்களாக தன் மாற்றத்தினால் காட்சியாகிறது. அப்படி காட்சியாகும் பிரம்மத்தின் தன்மையான அறிவு வெளிப்படுகிறது. சுத்த வெளியாகிய மெய்ப்பொருள் அணுவாக இயங்கி உலகமாக உயிர்களாக உயிரின் அலையான அறிவாக மாறும் வரை பிரம்மத்தின் வேறு தன்மை வெளிப்படுவதற்கு சந்தர்ப்பம் கிடையாது. பிரம்மம் வேறு அறிவு வேறா என்றால் வேறு வேறு இல்லை, இரண்டும் ஒன்றுதான். அறிவை அறியும் ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் நாம் எங்கு இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து எப்போதும் விழிப்பு நிலை கொண்டு பிறருக்கு துன்பம் தராத செயல்களையே எந்த கணமும் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த விழிப்பு நிலைதான் மெய்ஞானம் ஆகும். It is the state of constant awareness that is wisdom. இந்த விழிப்பு நிலை வந்துவிட்டதேயானால் நாம் பிறருடைய தவறுகளை குறையாக எண்ண மாட்டோம். அப்படி குறையாகவே இருந்தாலும் அதை சுட்டி காட்டாமல் அவர்களுடைய அறிவு இவ்வளவு, அதற்கு ஏற்ப அவர்கள் செயல்களாற்றி வருகிறார்கள், அதற்கு நாம் எந்த விதத்தில் உதவ முடியும் என்று பார்த்து உதவ முன்வருவோம். இந்த உயர்ந்த நிலை வந்துவிட்டதேயானால் நம்முடைய செயல்களில் குற்றம் இருக்காது. நம்முடைய குற்றத்தை கண்டு நம்மை திருத்திக் கொண்டால் எப்போதும் நன்மையே செய்யும் தகைமை வந்துவிடும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.